சிறப்பு அப்படின்னா, நீங்கள் ட்ரோன் ஷாட் பார்த்துருப்பீங்க டாப்பில், அது ஒன்று தான் அந்நிய உபகரணம். மற்ற எல்லாமே ஒரு சாதாரணமான கிடைக்கக்கூடிய எளிய பொருள்களை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணப்பட்ட ஃபோட்டோகிராஃபி இது. கிட்டத்தட்ட நான் பாதி படம் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஏதோ இங்கிலீஷ் ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. நண்பர்களே, இதில் நம்ம தீபக் நந்தகுமாருடைய மியூசிக் வந்து ஒரு கேரக்டர் மாதிரியே கூடவே வருது. ஒரு மனித அவலங்களை மியூசிக்கில் சொல்கிறது ரொம்ப கடினம். மென்மையான உணர்வுகளை லைட்டாக போட்டு அடிச்சிடலாம். இது அவ்வளவு பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. மியூசிக் டைரக்டர் எங்கே இருக்காரு? வாங்கண்ணா. மிக உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய உயரமான இசையமைப்பாளர். உங்க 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 அத்தனை பேருடைய ஆதரவு எங்களுடைய ஹீரோயின்ல இருந்து ஒவ்வொரு கேரக்டர்ஸ் பண்ண அத்தனை பேருக்கும் எப்பொழுதும் தேவை. நீங்கள் இந்த படத்தை பார்த்த ரசித்து என்கரேஜ் பண்ண எங்களை எங்களுக்கு மொத்த மொத்த
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
நிறைய விஷயங்கள் சொல்லுவார். இன்னும் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் எல்லாமே. ஏன்னா இது சினிமாக்காக நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது ஆஹ், அதுக்கான சில மாற்றங்கள் பண்ணி பண்ண ஒரு விஷயம். ஆஹ், இந்த மாதிரி ஒரு சின்ன படங்கள், ஆஹ், நிறைய உண்மை சம்பவங்கள், ஆஹ், நமக்குள்ளே காணாமல் போகிற விஞ்ஞானிகளாகட்டும் ஆர் திறமை உள்ளவங்களாகட்டும், அவங்கள வெளில எடுத்துகிட்டு வரக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆடியன்ஸ்க்கு நல்லா போய் சேரணும் அப்படின்றது ஆஹ், என்னோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட். ஸோ அதுக்கான எடுத்த முயற்சி தான் இது. ஸோ இதுக்கு கண்டிப்பாக எல்லாரோட சப்போர்ட் தேவை. இதில் எங்களுக்காக இந்த படம் பண்ணி கொடுத்த சார்லி சார்க்காகட்டும், ஆஹ் அவரோட கதையை பண்ண ஒத்துக்கிட்ட Senthil, Uday, Jagan, music director D K, Vishnu D O P, மற்ற எல்லா ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் ஆஹ் பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இது பெரிய பட்ஜெட்டில் பண்ணல, ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் அவங்க எல்லாருமே இதை ஒரு சின்ன ஒரு ஃபேமிலி ப்ராஜெக்ட் மாதிரி தான் எடுத்து பண்ணாங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக ஆடியன்ஸோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த படம் வந்து நல்லா ரீச் ஆகும், நல்லா பேசப்படும். இந்த மாதிரி நிறைய படங்களும் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்கும். So we will do that. Thank you so much.
Jagan வாங்க.
ஆக்சுவலாக என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. இது எங்களோட அஹ், ரொம்ப வருஷ கனவு. அஹ், உண்மையிலே சொல்லணும்னா செந்தில் அண்ணன் வாழ்க்கை மாதிரி தான் எங்கள் எங்கள் வாழ்க்கையும். நான், உதய், அப்புறம் விஷ்ணு கேமராமேன் எங்கடா இருக்க? நாங்கள் மூணு பேரும் இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணும்போது, மச்சான் நீ தான் டேரக்டர், நீ நான் தான் ஆர்டிஸ்ட்டு, நீ தான் கேமராமேன் இப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப ஸ்ட்ரகிள் வந்துச்சு. அதெல்லாம் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி இந்த படம் உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சிருங்க, கொஞ்சம் நேரம் இருந்தால் கொஞ்சம் நல்லா எழுதுங்க. Thank you, thank you so much.
D O P வாங்க. Thanks.
Thank you so much. Response நல்லா கொடுத்தீங்க. ப்ரெஸ்ஸில் நிறைய பேர் விஷ் பண்ணீங்க. அது ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. அப்படி டெக்னீஷியன்ஸ் எல்லாம் உன்னிப்பாக கவனித்து நீங்கள் கொடுக்குற கமெண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்யூச்சர்லேயும். ஏன்னா நாங்கள் ப்ராக்டிக்கலாக நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வரோம். பட் அந்த கஷ்டம்லாம் இப்போ எதுவுமே தெரியல. ரொம்ப thanks.
Music.
ஆஹ் ரொம்ப நன்றி. அஹ் இந்த படத்துக்கு ரொம்ப ஒரு முக்கியமான சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி கதைகள் தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். வேற வேற கதைக்களம், வேற வேற வேர்ல்டை வந்து நம்ம எங்கள் ஆடியன்ஸ்க்கு காட்ட வேண்டியிருக்கு. சின்ன படங்களாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வர நிறைய டேரக்டர்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you so much.
Sir வாங்க.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அனைத்து மீடியாக்களுக்கும்.
ரைட் ரைட் லைட் போயிட்டு ஆடியோ.
ஆ இங்கே வந்திருக்க அனைத்து மீடியா, அனைத்து ஊடகங்களுக்கும் ரொம்ப நன்றி. படம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். சிரமப்பட்டு தான் எடுத்திருக்கோம். படம் வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. உங்கள் எல்லாருக்கும் நன்றி.
வாங்க. ப்ரொடியூசர்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஒரே நிமிஷம். உங்களுக்கு
எல்லாருக்கும் வணக்கம். இது எங்களோட ஃபஸ்ட் படம். படம் நல்லா வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ நல்லபடியாக சொல்லுங்கள். அந்த படத்தில் நடிச்சு கொடுத்த சார்லி சார், அப்புறம் என் கூட என்ன அவங்க கூட சேர்த்துக்கிட்ட Surya sir, producer Madras stories, அப்புறம் என்னோட டேரக்டர், அப்புறம் டிஓபி ஹீரோ விநாயகர் சார், அப்படி அவங்க ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. இது எங்கள் ஊர்லேருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. பண்ண போய் தான் அந்த படம் வந்து இந்த அளவுக்கு வந்து ரீச் ஆயிருக்கு. முழு முயற்சி வந்து ஃபஸ்ட் என்னோட நண்பன் இயக்குனர் உதயகுமார் தான். இந்த படத்துக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் நல்லா சப்போர்ட் கொடுங்க. Thank you.
Senthil வாங்க.
ஒரு நாட்டின் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் வளர்ச்சியை வச்சு தான் அந்த நாட்டின் வளர்ச்சி வந்து பேசிக்கிறாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன கண்டுபிடிப்பாக இருந்தாலும் சரி.
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இந்த செந்தில் தான் ரியாலிட்டி ஹீரோ. இவர் தான் தன்னுடைய ஆராய்ச்சி கண்டுபிடிப்பை அங்கீகாரத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டின் வளர்ச்சி வந்து அந்த நாட்டில் இருக்கிற அறிவியல் வளர்ச்சியை வச்சு தான் ஒரு பரவலாக பேசப்படுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி அடித்தள கண்டுபிடிப்பாளர்களுக்கு வந்து ஒரு சங்கம்னு நாங்கள் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களை மாதிரி சின்ன சின்ன கண்டுபிடிப்பாளர்கள்லாம் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து கவர்மெண்ட் வந்து அங்கீகாரம் பண்ணி அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய வெகுநாளத்த கோரிக்கையாக இருக்குது. அதை வந்து சமூகத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி அது சார்லி சார் அறிமுகமானவர், இவர் ஒன்று தான் எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் அறிமுகமானவர். அமர்க்களம் படத்துலேருந்து இவர் எனக்கு சின்ன வயசுலேருந்து சார்லி அப்படின்னா எனக்கு தெரியும். இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு ஹீரோ மாதிரி இப்போ தான் எனக்கு அறிமுகமாயிருக்காங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இவங்க எங்களை மாதிரி இருக்கிறவங்கள வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து காட்டுறதுனால இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அரசு வந்து ஒரு முன்னுரிமை கொடுத்து அந்த பிரச்சனையை வந்து நேரில் கையாண்டு இப்போ வந்து இங்கே அஞ்சு பர்சன்ட் தான் காமிச்சிருக்காங்க, இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் எங்களுடைய நிலைமை எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி இருக்கிறோம், அந்த பிரச்சனைக்கு உண்டான இடம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பப்ளிக்கில் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். அதனால நீங்கள் நேரில் வந்து எங்கள் வீட்டு நாங்கள் பண்ணிக்கிறதெல்லாம் நேரில் பார்ப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறேன். அதனால கொஞ்சம் இந்த அரசாங்கம் கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்கு மீடியா நீங்கள் தான் வந்து உதவி பண்ணணும். நன்றி.
சரண்யா,
உம், நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் படம் பார்க்குறேன். ரொம்ப ஒரு மாதிரி நெகிழ்வாக இருந்தது.
கொஞ்சம் சவுண்டு.
ஆஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. டீமோட இந்த படத்தை உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணிட்டோம். ஆஹ் இதுக்கப்புறம் உங்களோட சப்போர்ட் தான். டீமாக நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம். Thank you Charlie sir. நீங்கள் இந்த படத்துக்கு வந்ததுக்கப்புறம் எ- எங்களுக்கு இப்போ படத்தில் ஒரு ஒரு அறிமுகம் ஓகே அப்படின்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you Suriya sir, Uday, already நான் thank பண்ண மாதிரி ஆம், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் தான் இது உங்களுக்கு எப்படி இருக்கோ அதை ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போகணும். நாளைக்கு ஆகால வருது. ஸோ உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை. ஆஹ் இந்த வாழ்வியல் ஆஹ் இது எவ்வளோ தூரம் உங்களுக்கு கடத்த முடியுமோ அதை நிறைவாக செஞ்சுருக்கோம் அப்படின்னு நம்புகிறோம். Hope you all like it. Thanks, thank you so much.
Uday
நன்றி, ரொம்ப நன்றி. அஹ் எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் அந்த படத்தை கொண்டு வந்துட்டோம். அஹ் இதுக்கப்புறம் நீங்கள் தான் கொண்டு போகணும். உங்களை ரொம்ப நம்புகிறோம். நீங்கள் அதை கண்டிப்பாக கொண்டு போவீங்கன்னு நம்புகிறோம். ரொம்ப thanks.
sir sir sir
இந்த படம் எல்லாருமே பார்க்கணும். ஆஹ் இந்த படம் ஓடிடியில் வந்தது இன்னும் ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். எல்லாருமே போய் ரீச் ஆகணும்னு நம்புகிறோம். Thank you.
Okay.
ஒரு நீண்டகால போராட்டம், நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் ஒரு தாய் தன் குழந்தையை பெற்று எடுக்கிறதுக்கு எப்படிப்பட்ட ஒரு பிரசவ வேதனையோ அப்படி மிக அழுத்தமான பதிவை தந்த படைப்பாளி எங்கள் டைரக்டர் உதயகுமார் சாருக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக நான் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படைப்பு இது எக்ஸ்க்ளூசிவாக நாளையிலிருந்து ஆஹா ஓடிடி தளத்தில் வர இருக்கு. அதற்கு முன்பாக உங்களுக்காக பிரத்யோகமாக இந்த காட்சியை ஏற்பாடு செய்யப்பட்டு இதான் ஃபஸ்ட் டைம் மக்கள் மத்தியில் ப்ரெசென்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா நேற்று வரைக்கும் இந்த படத்துடைய வேலைக்காக மொத்த டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க் பண்ண பெரும்பங்கை தன் தோளில் சுமந்துக்கிட்டு வேலை பார்த்த எங்கள் டைரக்டர் உதயகுமார் சார், அப்புறம் கூட நின்று பக்கபலமாக நின்ற திரு சரவணன், இப்படிப்பட்ட நல்ல நண்பர்களுக்கெல்லாம் தாண்டி மிக உறுதுணையாக தயாரிப்பில் இருந்த எங்கள் சூரியநாராயணன் சார், அவருக்கு மொத்த என்டையர் டீம் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சார், ஒரு படம் பெரிய படமா சின்ன படமா அப்படிங்கிறது அதில் போடக்கூடிய பட்ஜெட் முடிவு பண்ணாது. ரிலீஸுக்கு பிறகு மக்கள் மத்தியில் வரக்கூடிய வரவேற்பு தான் அந்த படம் பெரிய படமா சின்ன படமா அப்படிங்கிறத முடிவு செய்யும். உள்ளபடியே நம்ம உரத்த குரலில் உறுதியாக சொல்ல முடியும், இந்த படம் பெரிய படம், மக்கள் மத்தியில் நிச்சயமாக வரவேற்பு பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்கள் எல்லாருக்கும் இருக்குது. எந்த ஒரு படைப்பையுமே ஒரு கமர்ஷியல் சினிமாவுக்குள்ள பரபரப்பான சினிமா உலகத்தில் சார் தியேட்டர் கிடைக்கல, சார் சேனல் கிடைக்கல, சார் ஓடிடியில் ஸ்லாட்டு கிடைக்கல, இவைகளுக்கு நடுவில் இந்த பரபரப்பான காலகட்டத்தில் சூர்யா சார் மாதிரி ஒரு நல்ல producers encourage the whole team making forward as a Aha ஓடிடியில் நாளைக்கு வெளியாகிறது. மொத்த team felt more happy and they are submitting their thanks to the entire audience. நண்பர்களே, இந்த படம் கதாநாயகன் சார்ந்த படம் அல்ல. இந்த படத்தில் கதைதான் நாயகன். இதில் ரொம்ப உன்னிப்பாக பார்க்க வேண்டியது, உள்ளபடியே தன்னுடைய ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிப்புகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிற ரியல் ஹீரோ வந்திருக்காரு. பிரமாதமாக ஒர்க் பண்ண ஜெகன் எக்ஸலண்டாக தன்னுடைய அர்ப்பணிப்போட சில ஆண்டுகள் இந்த படத்துக்காக டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ண ஜெகன் சார் இனி வரும் காலங்களில் நம்பிக்கையோட தமிழ் சினிமாவில் எதிர்பார்க்கலாம். அப்படி ஒரு பிரமாதமான ஆக்டர். ஸோ அவரை நீங்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக என்கரேஜ் பண்ணணும். Excellent of director of photography, இவ்வளவு சிக்கனமான உபகரணங்களை வச்சுக்கிட்டு பிரமாதமான ஒரு ஃபோட்டோகிராஃபி கொடுத்த நம்முடைய டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி ஸோ அவருக்கு மொத்த மொத்த தமிழ் சினிமா ரெட் கார்பெட் கொடுத்து வரவேற்கணும். இந்த மாதிரி டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி இந்த படத்தில் ஏ என்ன சிறப்பு அப்படின்னா, நீங்கள் ட்ரோன் ஷாட்டு பார்த்துருப்பீங்க டாப்பில், அது ஒன்று தான் அந்நிய உபகரணம். மற்ற எல்லாமே ஒரு சாதாரணமான கிடைக்கக்கூடிய எளிய பொருள்களை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணப்பட்ட ஃபோட்டோகிராஃபி இது. கிட்டத்தட்ட நான் பாதி படம் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஏதோ இங்கிலீஷ் ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. நண்பர்களே, இதில் நம்ம தீபக் நந்தகுமாருடைய மியூசிக் வந்து ஒரு கேரக்டர் மாதிரியே கூடவே வருது. ஒரு மனித அவலங்களை மியூசிக்கில் சொல்கிறது ரொம்ப கடினம். மென்மையான உணர்வுகளை லைட்டாக போட்டு அடிச்சிடலாம். இது அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. மியூசிக் டைரக்டர் எங்கே இருக்காரு? வாங்கண்ணா. மிக உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய உயரமான இசையமைப்பாளர். உங்க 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 அத்தனை பேருடைய ஆதரவு எங்களுடைய ஹீரோயின்ல இருந்து ஒவ்வொரு கேரக்டர்ஸ் பண்ண அத்தனை பேருக்கும் எப்பொழுதும் தேவை. நீங்கள் இந்த படத்தை பார்த்த ரசித்து என்கரேஜ் பண்ண எங்களை எங்களுக்கு மொத்த மொத்த டீம் சார்பாக உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். We are all submitting our thanks to you. You have to take over to the entire world. நன்றி.
Charlie sir, Senthil Senthil producer director அப்படியே வாங்க, அப்படியே நீங்க நில்லுங்க. டைரக்ட் ப்ரொடியூசர் வாங்க.
ஏங்கிறார்
யதார்த்தமா வா- வாழ்த்துக்கள் முதல்ல. ஏன்னா தமிழ் சினிமால ஒரு ஹீரோனா இப்படிதான் இருக்கணும், அப்பதான் உங்களுக்கு வாய்ப்பு வந்து இதுவாகும், நம்மளுடைய படமும் வந்து வெளியில கலெக்ஷன் ஆகும்னுவாங்க. ஆனா நீங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு புதுமுகத்தை இறக்கிருக்கீங்க. அவரும் நல்ல நடிப்பு கொடுத்துருக்காரு. எப்படி முதல்ல அவரை செலக்ட் பண்ணீங்க அவர் ஹீரோவா?
சார், அவர் ஹீரோவை தாண்டி என்னுடைய என்னுடைய ஒரு என்னுடைய நண்பர் அவர். நான் எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷமாக என்னுடைய எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவன். அவன் நடிக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட இன்ன வரைக்கும் அவன் பார்த்தீங்கன்னா இன்னும் வீட்டுக்கு இன்னும் இன்னும் வீட்டுக்கு கூட அவன் போகலை. பதினஞ்சு வருஷமாக வீட்டுக்கு போகாமல் நான் சினிமா நடித்து நான் ஹீரோவாக ஆவேன், நடிச்சு தான் நான் ஆகணும் அப்படின்ட்டு இருந்து இன்றைக்கி அவன் இருக்கான். அதனால் அவனுக்கு அதை பண்ணணும், எனக்கு நிறையா அவன் பண்ணியிருக்கான், அதனால் அவனுக்கு நான் அதை பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த கேரக்டருக்கு அவன் கரெக்டாக இருப்பான் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அது கரெக்டாக அது அவன் வேலையை கரெக்டாக கரெக்டாக செஞ்சுருக்காப்புல.
சார்லி சார், சார் நீங்க வந்து
சினிமாவில் சாதிக்கணுங்கிறதுக்காக எங்கள் ஹீரோ பதினஞ்சு வருஷமாக வீட்டுக்கு போகல, அர்ப்பணிப்போட இருந்திருக்கார்.
இல்ல நீங்க நீங்க சினிமால பெரிய ஆக்டர் நீங்க.
அதான் சார்லி சார், அதான் ஒரு சொ- ஏன் போகல, எதுக்கு போகலன்னு சொல்ல சொல்லுங்க.
வீட்டில் சேர்க்கலன்னு சொல்லிடுங்க.
ரொம்ப நேரம் ஆயிருமேங்கிறதுக்காக ஷார்ட்டாக சொல்லிட்டோம்.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்லையா? வாங்கண்ணா, அண்ணா வாங்கண்ணா, வாங்க.
அவர் ஏன் வந்தாரு ஊருக்கு இருந்து, எதுக்கு எது கிளம்பி தம்பி பாருங்க, என்ன பண்ணீங்க பதினஞ்சு வருஷமா?
இல்லை சார் சார் நான் பதின
சகில் தான்.
சார்லி சார், சார்லி சார், ஆக்சுவலா நீங்க வந்து ஒரு பெரிய ஆக்டர், எல்லாரும் விஜய் சார் இருந்து எல்லாரும் நடிச்சிட்டீங்க.
நான் சின்ன நடிகர்னா பெரிய நடிகராக வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே ரொம்ப நாளாக இருக்கேன்
இல்ல இல்ல, நடிச்சிட்டீங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஒரு புதுமுகம் நடிக்கும் பொழுது வேணாம் அப்படின்னு சொல்றது நிறைய வாய்ப்பு இருக்கு. நீங்க எப்படி அவர் ஹீரோவா அவருக்கு சூஸ் பண்ணி நீங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி நடிச்சீங்க? ப்ரொடியூசர் அவர்கள் நிறைய சம்பளம் கொடுத்துருக்காரோ
அப்படின்ற டவுட் வருது இல்லை உங்களுக்கு?
லைட்டா? ஏன்னா ஏற்கனவே ப்ரொடியூசரை வாழ்த்துவீங்க, அதனால கேட்டேன்.
சரி, நான் எல்லா ப்ரொடியூசரையுமே வாழ்த்துவேன்.
சரி, காலையில் ஒரு இட்லி சாப்பிட்றோம், மூணு மணி நேரம் கழிச்சு அண்ணே இட்லி சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டால் திகட்டுதையாயோ இப்போ தானே சாப்பிட்டோம் அப்படிங்கும். நாற்பத்தி நாலு வருஷமாக சார்லி திகட்டாமலே இருக்கிறதுக்கு காரணமே I am able to adapt with அடுத்தடுத்த டீமோட என்னால் அடாப்ட் பண்ண முடியுது. ஒன்று, இந்த மாதிரி ஃபில்ம் மேக்கர்ஸ் நான் டைரக்டர் உதயகுமார் சாருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவங்களுடைய படைப்பு, புதிய படைப்பு வைக்கும் பொழுது இவர்னா நமக்கு ஃப்ளெக்சிபிளாக வேலை செய்வார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த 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 எண்ணம் தான் என்னை இ- இந்த மாதிரி நல்ல படங்களில் இடம்பெறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ நான் அஹ், அந்த மாதிரி படைப்பாளிகளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
பதினஞ்சு வருஷமா அவர் வந்து வீட்டுக்கு போகாம ஹீரோவா ட்ரை பண்ணாங்க, சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு படத்துல ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு பாட்டு கீட்டு கொடுத்து ஒரு லவ் சாங் கொடுத்துருக்கலாமே. பதினஞ்சு வருஷமான கனவுல சேர்ந்துருக்கும்ல.
இல்லை
ம்
இல்ல, ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, எப்படி வ- ஏ- என்ன என்ன பண்ணி வாங்க?
இல்லை இதுக்கு நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இந்த கதை வந்து என்ன ஹீரோ ஆக்கிறதுங்கிறது ஒரு விஷயம், அது வந்து நண்பர்கள் நாங்கள் பண்ணது. இன்னொன்று என்னென்னா, நம்ம செந்தில் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவரோட முயற்சியை இங்கே கொஞ்சம் நம்ம வெளியில் கொண்டு வரணும். இந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு, அதுக்காக இப்போ நான் வந்து சினிமாக்காக பதினஞ்சு வருஷம் வீட்டுக்கு போகல அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஏன் போகலன்னு கேட்டிங்க, அது என்னென்னா, ஏன் எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி.
உங்களுக்கு எந்த ஊரு? தூத்துக்குடியா?
ஆமாம், இப்போ வந்து எங்கள் பேரண்ட்ஸே எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் அந்த விஷயத்த வந்து நம்ம அப்புறமா பேசுவோம்.
பர்சனல் பர்சனல்
ஆ ஆமாம் சரி. அதனால் இப்போ என்னென்னா நான் இதுக்கு வரேன். செந்தில்ங்கிற ஒருத்தரோட, இப்போ நான் சினிமாவுக்கு ட்ரை பண்ணி இத்தனை வருஷம் போனதுனால இப்படி ஒன்று ஒரு விஷயம் நடந்தது. அவர் வந்து அதேமாரி நிறைய விஷயங்கள் அவர் வாழ்க்கையை என்னை மாதிரி அவர் நிறைய நாட்களை இழந்துட்டு ட்ரை பண்ணி ஒரு விஷயம் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கலங்கிற ஒரு விஷயத்துக்கு விரக்தியாகி ஒரு விஷயம் பண்ணி பண்ணியிருக்காருன்னு தெரியும் போது அது நம்ம கூட ரிலேட் ரிலேட் ஆகுது. ஆக்சுவலாக பாதை வேறையாக இருக்கலாம், ஆனால் வழி ஒன்று தான். ஸோ அதனால் அவருக்காக இதை விஷயம் ஒன்று பண்ணணும்னு நாங்கள் நினச்சோம், பண்ணிட்டோம். ஏன்
ஹீரோவும் டேரக்டரோட கனவு என்னென்ன இருக்குன்னா தேட்டர் ரிலீஸ் தான் இருக்கும். ஏன்னா உங்க படம் வந்து பெரிய ஸ்க்ரீன்ல வந்து மக்கள் பார்க்கணும், கண்டிப்பா அந்த கதை நினைச்சுதான் கதை எழுதியிருப்பாங்க. நீங்க வந்து ஓடி ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
சார், எங்களுக்கும் ஆசை தான் சார், நாங்கள் நடித்த படம் வந்து தேட்டரிகளாக வரணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே, யார் படம் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அந்த ஆசைகள் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு, ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்க்ரீனில் தான் படம் பார்த்துருக்கோம். நாங்கள் இந்த மு முயற்சியை முத முயற்சியாக நாங்கள் எடுத்துகிட்டு இதை நாங்கள் இதுக்கு நீங்கள் என்ன வரவேற்பு கொடுக்குறீங்களோ வச்சு அடுத்த படம் நாங்கள் கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சு நாங்கள் முயற்சி பண்ணி தேட்டருக்கு கொண்டு வர நாங்கள் ட்ரை பண்ணுவோம்.
இதுல இந்த ஊமையன் கேரக்டர் எப்படி கிரியேட் பண்ணீங்க?
அருணண்ணா வாங்க.
டைரக்டா ஊமையன் கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு.
அவரும் இதை நீங்கள் தான் சொல்லுவோம்,
படத்தில் தான் ஊமையன் கேரக்டர் நல்லா பேசுவார்.
நல்லா பேசுவார்.
பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க.
இந்த படம் பார்க்க வந்ததுக்கு மீடியாவுக்கு அத்தனை பேருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
உதய் நானும் வந்து நானும் ஏடியா தான் ஒர்க் பண்ணேன். உதய் நானுமே ஒன்றா ஒரு சின்ன ராமசாமி கிட்ட ஏடியா ஒர்க் பண்ணியிருந்தோம். அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு பழக்கம் இருந்தது. அப்போது ஒரு நாள் ஷூட்டிங்கில் நான் இது ஒரு இப்படி ஒரு கேரக்டருக்கு நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டார். நான் பண்ணலாம்டா, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது தான் அப்படி தான் அந்த கேரக்டர் இருந்தது. அதில் அதில் ஒரு பேச முடியாத ஒரு ஆளாக நடிக்கணும்னு சொன்னார். ஆனால் அவன் என்ன சொன்னானோ அதுதான் நான் பண்ணேன். நான் எதுவுமே பண்ணல. அவன் நடிச்சு காமிச்சான். ஆக்சுவலாக அவனை அவன் நடிச்சு காமிச்ச அளவுக்கு என்னால் நடிக்க முடியல. அவன் பெட்டராக ரொம்ப பெட்டராக பண்ணான். அதை வாங்கி பண்ணான், அவ்வளோதான். நான்.
ப்ரொடியூசர் நீங்க சொல்லுங்க, இந்த படம் கதை சொல்லும் போதே ஹீரோ புதுமுகம், தெரியாத முகம், நீங்க பணம் போட போறீங்க, உங்களுடைய எப்படி அந்த தைரியம் வந்தது? போட்ட பணம் எடுக்க முடியுமா முடியாதா அப்படின்ற இது இல்லாம ஒரு நல்ல படைப்பை கொடுத்துருக்கீங்க, ஒரு நல்ல ஹீரோவையும் அறிமுகப்படுத்திருக்கீங்க. எப்படி முன் வந்தீங்க இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு?
இது இது சினிமாக்கான லவ்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்கேன். நான் கௌதம் மேனன் கிட்ட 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 ஏழு வருஷம் ஒர்க் பண்ணேன். ஆஹ் அதுக்கப்புறம் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸில் ஹெட் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே பண்ணும்போதுமே வந்து ஆஹ் முயற்சிகளாக புது டைரக்டர்ஸ்க்கு, ஏன்னா நம்ம ஒரு ஏடியாக இருந்திருக்கோம், நமக்கு அதனோட கஷ்டங்கள் தெரியும். ஸோ புது டைரக்டர்ஸ்க்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் தான் ஜி ஃபைவ்ல நாம் இனிஷியல் டேஸில் பண்ண ஷோஸ் ஆகட்டும் சரி, மற்ற பிளாட்ஃபார்ம்ஸில் பண்ண ஷோஸ் ஆகட்டும் சரி, அதை ட்ரை பண்ணோம். அதே தான் மெட்ராஸ் ஸ்டோரிஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு இதை தான் பண்ணணும்னு முடிவு பண்ணோம். எல்லாமே நியூ கமர்ஸ் வச்சு நம்ம நல்ல கதைகளை சொல்லணும் அப்படின்னு அப்படி ஆரம்பிச்சது தான் புர்கா. நான் முன்ன சொன்ன மாதிரி இது ரெண்டாவது படம் இவங்க எடுத்துகிட்டு வந்து ஒரு five days ten days shoot பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு வந்து காட்டும்போது ஆஹ், நிறைய கதை கேட்டேன். கதை சின்ன லைனாக தான் கேட்டேன், ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் பேசியிருப்போம். பட் அந்த ஃபுட்டேஜை பார்த்த உடனே, விஷுவல் பார்த்த உடனே, சார்லி சார் எல்லாமே இருந்தாங்க, இவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்த உடனே சரி இதில் ஒரு உயிர் இருக்குது அப்படின்றது ஒரு விஷயம் தெரிஞ்சது. அதை தாண்டி it's based on a true story அப்படின்னும் போது நம்மளோட தேவைக்கான அந்த இந்த மெட்ராஸ் ஸ்டோரிஸ் என்ன பண்ணணும்னு நினைக்கிறதோ அந்த தேவைக்கான ஒரு ஸ்கோப்பில் இருக்கிறதுனால சரி இந்த படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு we decided. But it's a long journey. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நாங்கள் படம் எடுத்து முடிச்சே ஒன்றரை வருஷம் கிட்ட ஆகுது. ஆஹ் எடுத்து நாங்கள் நிறைய ட்ரை பண்ணோம், தேட்டர் போகணும் எல்லாமே ட்ரை பண்ணோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய சப்போர்ட் எல்லாமே அப்போ கிடைக்கல. ஆஹ் அப்புறம் கடைசியாக இப்போ ஆஹா வந்து ஓகே சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே இதுக்கப்புறம் நம்ம டிலே பண்ணக்கூடாது, எடுத்த விஷயம் வெளில வந்துடணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா இன்னொரு ஒரு படம் பண்ணியிருக்கோம், கிணறுன்னு அகைன் குட்டி பசங்களை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கோம். அதுவும் ரொம்ப புது டைரக்டர், புது மியூசிக் டைரக்டர், புது டிஓபி அப்படி தான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நியூ கமர்ஸ்க்கான ஒரு ஸ்கோப் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸில் நம்ம இருக்கணுன்றதுக்காக ட்ரை பண்ணுறது தான். அஃப்கோர்ஸ் இதில் லாஸ் அண்ட் கெயின் எல்லாமே இருக்கும். பட் அதை மீறி நம்மளோட ஸ்ட்ரென்த்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும் அப்படின்றது தான் எங்களோட இது. ஸோ அந்த இதில்
இல்ல, நல்ல படைப்பு. இப்ப lineman இந்த டீம் கொடுத்துருக்கு, இதே டீமு லைன்மேனா திரும்ப பெருசா வெளியே வருமா பெரிய அளவுக்கு?
கண்டிப்பாக வரணும், அதுக்காக தான் இந்த முயற்சிகள்.
இல்ல அடுத்த படைப்புக்கான இதை கொடுப்பீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க வந்து எல்லாருமே உட்காந்து நம்ம பேசும்போது கண்டிப்பாக ஒன்று நடக்கும். ஸோ படமாக கேட்கும்போது இப்போ உதய்கிட்டே இன்னொரு கதையெல்லாம் இருக்குது. உதயம் வெளில பிச் பண்ணிட்டு இருக்கா, எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. நம்மளும் இந்த படங்கள் எல்லாம் முடிச்சா நம்ம திருப்பி கண்டினியூஸாக பண்ணலாம் தான் பிகினிங்லேயே பேசுனது. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள் எல்லாம் வந்ததுன்னா நமக்கு தேவையான நம்மளோட கம்பெனி என்ன நினச்சோமோ அந்த ஒரு ஸ்பேஸில் இருக்குது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து will work. And நிறைய ரியல் ரியல் ஸ்டோரிஸில் எல்லாமே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அமரன் கூட ரியல் ஸ்டோரி தான். பெருசாக பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா பெரிய ஆக்டர்ஸ், பெரிய ப்ரொடக்ஷன் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி குட்டி படங்களும் நிறைய இப்போ நம்ம மலையாள சினிமா பற்றி பேசுகிறோம், நிறைய எதார்ச்சியம் எதர்ச்சியான கதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது இங்கே பெருசாக எடுபடுறது இல்லை, தேட்டருக்கே போகிறது இல்லை, தேட்டருக்கு யாரும் வாங்குறதே இல்லை. ஆனால் அங்கே ஆடியன்ஸாகவே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆடியன்ஸ் இங்கே அதையும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஆடியன்ஸ் கிட்டேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்க சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இந்த மாதிரி நிறைய படங்கள் இன்னும் பாக்ஸில் இருக்குது, அது எல்லாமே வெளியில் வரும். வராமல் கிட்டக்கிட்ட உங்களுக்கே தெரியும் ஒரு two hundred and fifty three hundred films இருக்குது உள்ள. ஸோ அதில் அட்லீஸ்ட் ஐம்பது அறுபது படங்கள் நல்ல படைப்புகளாகவே இருக்கும். ஆனால் ஆடியன்ஸ் சப்போர்ட்காக வெயிட் பண்ணுறாங்க, தேட்டர் சப்போர்ட்காக வெயிட் பண்ணுறாங்க. I think பிஸ்னஸாகவே எல்லாருமே அதை வேறு மாதிரி சொல்லுவாங்க.
நீங்க எல்லாருக்கும் நன்றி சொன்னீங்க, எல்லா விஷயமும் சொன்னீங்க. ஓகே, படத்துல ரெண்டு பெரிய கேரக்டர் நடிச்சிருக்கு, அதித்தி பாலனும் இன்னும் எடிட்டரும். அவரை பத்தி பேசவே இல்லையே, ஏன்?
அவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கேட்ட உடனே ஒன்றுமே கேட்கல.
ஸோ அதனால
அதித்தி கேட்ட உடனே சரி என்னைக்கு வரணும் என்ன ஏதுன்னு கேட்டாங்க. காலையில் வந்தாங்க, நடிச்சு கொடுத்துட்டு அப்படியே போயிட்டாங்க. ஆண்டனி சார் ஃபோன் பண்ண உடனே வந்தார். ஏன்னா நான் கௌதம் சாரோட இருக்கும்போது நல்ல பழக்கம். ஃபோன் பண்ண உடனே வந்தார், வந்து நடிச்சு கொடுத்துட்டு அப்படியே போயிட்டாரு. டப்பிங்க்கு கூப்பிட்றான்னாரு. நான் அவரை டப்பிங் கூட கூப்பிடல, அப்போதைக்கு நம்ம முடிக்கணும் அப்படின்னால பண்ணி வச்சுட்டோம். ஏன்னா அவர் பிஸியாக இருந்தாருன்னு. அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ணல, அப்படியே மிக்ஸ் பண்ணி இதோ இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம். அவங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப பெரிய thanks. ஏன்னா சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்ற அந்த ஒரு இது இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதித்தி கேட்கும்போது அவங்க வந்து சின்ன ரோலாக எவ்வளோ நேரம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி ரொம்ப ஒரே ஒரு சீன் தான், ஆனால் ஒன் டே ஷூட் தான், ஆஃப் டே ஷூட் தான் இருக்கும் டெக்னிக்கலி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு நிமிஷம் கூட யோசிக்கவே இல்லை. கண்டிப்பாக if it's a good story based on true story அப்படின்னா சின்ன சின்ன டீமை சப்போர்ட் பண்ணுன்றதுக்காக அவங்க அடுத்த நிமிஷம் வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே சப்போர்ட்டிவ் தான்.
படம் எடுக்கும் போதே வந்து நீங்க வந்து ஓடிடி தான் ரிலீஸ் பண்ண மைண்ட் இருந்ததா இல்லை தேட்டருங்களா?
தேட்டர் போகணும் அப்படின்றது தான் ஐடியா. நேற்று முந்தா நேற்று வரைக்கும் தேட்டர் போகணுன்றது தான் ஐடியா. அஸ் இன் மண்டே வரைக்கும் ஃப்ரைடே வரைக்கும்னு வச்சுப்போமே. ஆஹா ஓகே பண்ணதுக்கப்புறம் சரி நம்ம இதுக்கப்புறம் நம்ம தேட்டரில் ட்ரை பண்ணோம். ஏன்னா நிறைய பேரை போ போய் ட்ரை பண்ணோம், ப்ரொடியூசர்ஸ் ட்ரை பண்ணோம். எல்லாம் எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, சின்ன படம்ப்பா கலெக்ட் பண்ணாதுப்பா, ஆடியன்ஸ் வர மாட்டாங்கப்பான்ட்டாங்க. ஸோ அவங்களே ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. பட் சின்ன படங்களாக இருந்த படங்கள் தான் இன்றைக்கி பெருசாக இருக்குது. ஒரு ஒரு டாடா வரும்போது அன்றைக்கி கவின் புதுசோ இல்லை அது சின்ன படமோ சின்ன டேரக்டரோ இருந்தாலும் அது ஹிட்டான உடனே பெருசாச்சு. அந்த அதுக்கான ஒரு ஸ்கோப் கிடச்சதுன்னா இந்த படமும் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருக்கும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம்.
இல்லை, பெரிய படங்களே ஓடுது கிடையாதுல்ல இப்போ சுத்தமா ஜீரோ பர்சன்ட் கூட தான் இருக்கு.
கரெக்ட், ஆடியன்ஸ் கரெக்ட்
சரிங்களா? அதுக்கு தான் கேட்குறேன். ஏன்னா இது நல்ல படம், நல்ல படத்தை வந்து நீங்கள் தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணிருக்கலாம், இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
சப்போர்ட் இல்லைன்றனால யாருமே வந்து சப்போர்ட் பண்ணல. ஏன்னா யாருமே வந்து நாங்கள் போய் தேட்டருக்குன்னு கேட்கும்போது பிஸ்னஸ் பண்ணாது, நாங்கள் முப்பது லட்சம் போட்டு ரிலீஸ் பண்ணாலும் எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னாங்க. சரி ஓகே நம்ம என்ன பண்ணோம், இன்றைக்கும் லாஸ்ட்டில் தான் இந்த படம் வெளில வருதுன்னு வச்சுக்கோங்க. பட் நல்ல விஷயம் நம்ம எடுத்துகிட்டு வந்துடணும், இதை உள்ளே வச்சிருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்ச ஒரு அந்த அந்த கெப்பாசிட்டி ஸ்ட்ரென்த் இருக்குது, ஸோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தோம்.
அடுத்த வாரம் திரையரங்குக்கு வரும் பொழுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் நாங்கள் நம்பிக்கையோடய வெயிட் பண்ணுவோம்.
சரி, இதுக்கும் முன்னாடியே ஒரு அட்வான்ஸ் யதார்த்த நாயகன் ஜெகனுக்கு போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா படம் நல்லா தான் இருக்கு, நல்லா நடிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த படம் வந்ததுக்கப்புறம் எல்லா கூப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு பிஸி ஆயிட போறாரு, கால் ஷீட் கொடுக்காம.
கண்டிப்பாக இல்லை இல்லை இந்த படத்தில் யாருமே ஹீரோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் எப்போ ஃபோன் பண்ணாலும் ஜெகன் இதை போய் கலெக்ட் பண்ணிக்கோங்கனாலும் போவாங்க. இப்போ உதய்க்கு ஃபோன் பண்ணி என்ன சொன்னாலும் சரி உடனே ஓகே சார் செய்கிறேன் சார் தான் சொல்லுவாங்களே தவிர யாரும் எல்லாருமே வந்து ஆமாம் எல்லா வேலையும் செஞ்சு அப்படி தான் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
எங்கள் டீமில் எல்லாரும் எல்லா வேலையும் செய்வாங்க.
ஸோ இங்கே ஹீரோ ஹீரோ அந்த மாதிரி யாருமே யாரையுமே பார்க்கவே இல்லை. அவங்க ஒரு டெக்னீஷியன் அப்படி தான் எல்லாருமே பார்த்துருக்கோம். ஸோ I I hope Jagan வந்து ஒரு பெரிய விஜய் சேதுபதி மாதிரி பெரிய ஆளாக வரணுன்றது என்னோட ஆசை. அவருக்கு அவருக்கான அந்த ஸ்கோப் எல்லாமே இருக்குது.
என்ன மன வருத்தம், நான் கடைசி வரைக்கும் சிஎம் பார்க்கவே விடல.
கரெக்ட்.
சார், நம்ம செந்தில் பார்க்கணும் சார். நம்ம செந்தில் பார்த்துட்டாருன்னா நம்ம
செந்திலும் பார்க்கல, ரியல்லையும் பார்க்கல. நீங்க எல்லாம் நினைச்சீங்கன்னா இன்னைக்கு சிஎம் பார்க்கலாம் அவரை. நீங்க கொண்டு போய் அதை சேர்த்துட்டீங்கன்னா அதை சிஎம் பார்த்துருவாரு.
ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் உங்கள் அத்தனை பேரையும் இந்த இடத்துல இப்படி ஒரு எங்களுடைய மரியாதைக்குரிய ஒரு ஸ்க்ரீனிங்கை நீங்கள் வந்து பெருமைப்படுத்தி கொடுத்துருக்கீங்க. இதில் பயன்படுத்தக்கூடிய லாங்குவேஜ் வந்து எங்கள் தெற்கு மாவட்டங்களில் உள்ள லாங்குவேஜ், அது சும்மா சினிமாவில் உள்ள கான்வர்சேஷனை உரையாடலை ஒரு இலக்கியமாக படைத்ததில் எங்கள் தமிழ் செல்வனுக்கு மிக முக்கியமான பங்கு. கோ டைரக்டர், ஆக்டர் இந்த படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. எங்கள் இதில் இந்த படத்தில் ஆக்ட் பண்ணவங்க எல்லாருமே நாங்கள் சொன்ன உடனே மனமும் வந்து எங்கள் கூட எங்கள் டீமில் இருந்த எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அதித்தி பாலன் அவர்கள், எடிட்டர் ஆண்டனி சார் எங்கள் கூட ஒர்க் பண்ணியிருக்காருல்ல, என்ன எடிட்டராவா இல்லைங்க ஆக்டராகவே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆண்டனி சார், இந்த மாதிரி நல்லவர்களுடைய நிறைய பேருடைய ஒத்துழைப்பு தான் இந்த ஒரு எக்ஸலண்ட் ஃபில்ம் அமைகிறதுக்கான ஒரு டீம். ஸோ இதை வந்து மிக பிரமாதமாக.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டைன்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.